வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். எல்லாபுரம் மத்திய ஒன்றிய இளைஞரணி சார்பில் கருணாநிதியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாகரல் ஊராட்சியில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மத்திய மாவட்டம் எல்லாபுரம் மத்திய ஒன்றிய இளைஞரணி சார்பில் தமிழக முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழா மற்றும் தமிழக அரசின் நான்காண்டு சாதனைகளை விளக்கிக் கூறும் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மாகரல் ஊராட்சியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு எல்லாபுரம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் கோடுவெள்ளி தங்கம் முரளி, எல்லாபுரம் மத்திய ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் KN Sarathkumar ஆகியோர் தலைமை தாங்கினர். அனைவரையும் எல்லாபுரம் மத்திய ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் காரணி M Sathya, PGM Nagaraj, Semmai வ நாகராஜ், இ பிரசாந்த் ஆகியோர் வரவேற்றனர். PG Munusamy, G Bhaskar, M Kumar, E Subramani, Gaja Gajendran, Uma Srinivasan, T Bhaskar, KG Anbu, M Narayanaswamy, P Srinivasan, A Subramani, V Sridhar, S Alavandan, N Thangaraj, A Anand, KVS Bhaskar, A Anbu, N Ravindran, G Paranthaman ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாநில ஆதிதிராவிடர் நலக்குழு செயலாளரும் பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினருமான ஆ. கிருஷ்ணசாமி, தலைமை கழக பேச்சாளர் டெக்ஸின் ரோமேரியோ, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கப்பல் கே. சுரேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு தமிழக முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவதற்கான காரணம் என்ன என்பது குறித்தும் தமிழக அரசின் நான்காண்டு சாதனைகளை விளக்கி கூறி சிறப்புரையாற்றி பேசினார். இந்நிகழ்ச்சியில் ஆர். செந்தாமரை, ஆயிலச்சேரி ரகு, கோடுவெள்ளி மு. வேலன், குருவாயில் ESJ Jeganathan, Sembedu Selvam, Thamaraipakkam Thulasiraman உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், மாகரம் ஊராட்சி கிளைக்கழக நிர்வாகிகள், BL2 BLC அணிகளின் அமைப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நான் வந்து பார்க்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கு வெண் சீருடை அளித்து இவ்வளவு பேரை உட்கார வைத்து ஒரு தெருமுனை கூட்டத்தை நடத்தக்கூடிய முதல் ஒன்றிய செயலாளர் என்று சொன்னால் நம்முடைய தங்க முரளி தான்.